உலகம் பூரா ஒவ்வொரு நாளும் 35,000 பேருக்கும் மேலே சிகரெட், ஆல்கஹால் மற்றும் அதர் இல்லீகல் ட்ரக்ஸ் போன்ற அடிக்ஷன்னால உயிரிழக்கிறாங்க. இதில் 5000க்கும் மேலே இந்தியாவில் மட்டும். அப்படின்னா ஒவ்வொரு 20 செகண்டுக்கும் ஒருத்தர். இது தெரிஞ்சும் மக்கள் இன்னும் அதிகமாக தான் கன்சியூம் பண்ணுறாங்களே தவிர கம்மி பண்ணுறதில்ல. உயிரிழக்கிறது மட்டும் இல்லாமல் பலவித உடல் மற்றும் மன நோய்களுக்கு ஆளாகிறாங்க. எந்த விஷயத்தையும் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாமல், ஃபேமிலி லைஃப்பையும் ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் அவங்க நினைச்ச மாதிரி கொண்டு போக முடியாமல், உடம்புல எனர்ஜி இல்லாமல் மோட்டிவேஷன் இழந்து டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? நீங்கள் எடுக்கிற அந்த first puff or first sip தான். பல சமயங்களில் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க வைக்கிறதா இருக்கலாம். அல்லது இதெல்லாம் கன்சியூம் பண்ணுறதுனால உங்கள் பிரச்சனைகள் சரியாகி சந்தோஷம் கூடுங்கிற ஒரு மிக தப்பான நினைப்பாக இருக்கலாம். இதை எந்த பைத்தியக்காரன் முதல்ல சொன்னான்னு தெரியல. உண்மையில் இதெல்லாம் எடுக்கிறதுனால சந்தோஷம் குறைஞ்சு அடிக்ஷன் அப்படிங்கிற இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை தான் உருவாகுது.